சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே. சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், எங்கள் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், எங்கள் அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும், அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். எனக்கு
ஆண்டவர் தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டிருக்கின்ற எல்லா தரப்பட்ட மரங்களுக்கும் நீர் பாய்ச்சுகிறார், வசனத்தை கொண்டு போதிக்கிறார். ஸ்தோத்திர. ஆகினாலே நம்மை ஸ்தோத்திர தேவனுடைய ஆலயத்தின் நாட்டின நோக்கம், the purpose of planting us in his garden is that he might be glorified in us. நம்மிலே தேவன் மகிமைப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தர் தம்முடைய ஆலயத்தில் நினைச்சிருக்கிறாரே, நாட்டியிருக்கிறார்.
நாட்டியிருக்கிறார். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார்.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா உங்களில் என்ன செய்வார்?
மகிமைப்படுவார்.
ஆண்டவருடைய மகிமைக்காக நாம் ஆலயத்தில் நாட்டப்பட்டிருக்கின்றோம். எல்லாரும் நல்ல கனிகளை என்ன செய்யணும்? கொடுக்கணும். மிகுந்த கனிகளை கொடுப்பதினாலே என் பிதா என்ன செய்வார்?
மகிமைப்படுவார்.
மகிமைப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட மக்களிடத்தில் மக்களை கிறிஸ்துவின் தேவனுடைய விருட்சங்கள் என்றும் நீதியின் விருட்சங்கள் என்றும் அழைக்கிறார். ஒவ்வொரு மரங்களும், இப்போ நீங்கள் ஒரு தோட்டம் வச்சிருக்கிறீங்கன்னா ஒரு என்ன மரம் வைத்தாலும் சரி, என்ன செடி கொடிகளை ஒரு வீட்டு கார்டன் வைத்தாலும் சரி, நீங்கள் அதில் பூத்துட்டா, காய்ச்சிட்டா, பழுத்துட்டா, ஸ்தோத்திரையும் கொஞ்சம் தானே பழுத்திருக்கு, இன்னும் அதிகமாய் அதில் ஈல்டிங் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் என்று சொல்லி நீங்கள் நாட்டின எல்லா செடி கொடிகள்லையும் பலன் என்ன செய்கிறீங்க, எதிர்பார்க்கிறீங்க.
எதிர்பார்க்கிறோம்.
அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும்போது உங்கள் மனதில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகிறது. நான் நட்டின மரம் எவ்வளோ அழகாக பூத்திருக்கிறது, எவ்வளோ அழகாக கனி கொடுத்திருக்கிறது, அதை பறிப்பதிலே நமக்கு மகிழ்ச்சி. அதனுடைய ஒவ்வொரு வளர்ச்சியில் பார்த்து சந்தோஷப்படுகிறார். இதுபோல ஆண்டவர் நம்மிடத்திலே நாட்டப்பட்ட ஒவ்வொரு இடத்திலே ஆண்டவர் நல்ல கனிகளை எதிர்பார்க்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
God expect much fruit, good fruit from every one of us. நம்ம எல்லாரிடத்திலிருந்து நல்ல கனிகள், அதிக கனிகளை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கனி கொடாத நிலையில் வெறுமையாக இருப்போம் என்றால் தேவன் சந்தோஷப்பட மாட்டார். ஒரு எக்ஸாம்பிளை, ஒரு உவமையை சொல்லுகிறார். லூக்கா சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்திலே ஒரு மனிதன் தன்னுடைய திராட்சை தோட்டத்தில் ஒரு அத்தி மரத்தை நட்டிருந்தான். அந்த அத்தி மரம் வளர்ந்து பெரிதாயிருந்தது. அந்த அத்தி மரத்திலே அந்த மனிதன் அத்தி பழத்தை எதிர்பார்த்தான். ஆனால் அந்த அத்தி மரமோ என்ன செய்யல,
கனி கொடுக்கவில்லை. கனி கொடுக்கவில்லை.
கனி கொடுக்கவில்லை. அப்பொழுது அந்த வேலைக்காரனிடத்தில் அந்த எஜமான் சொல்லுகிறான், இந்த அத்தி மரத்தில் 3 ஆண்டுகளாக, ஏனென்றால் அது வளர்ந்து கனி கொடுக்க வேண்டிய பருவம் வந்துவிட்டது. ஆனாலும் கனிகளை பார்க்கிறான், கனி இல்லை. அவனுக்குள்ளே ஒரு அதிருப்தி, அவனுக்குள்ளே ஒரு வருத்தம். இந்த மரத்தை இன்னும் ஏன் வளர்க்க வேண்டும், இதை வெட்டி போடு, இதே இடத்தில் வேறொரு மரத்தை நாட்டலாம் என்ற யோசனையில் வேலைக்காரனிடத்தில் சொல்லுகிறான், இது ஏன் நிலத்தை கெடுத்து போடுகிறது. அப்பொழுது வேலைக்காரன் சொல்லுகிறான், ஐயா, இந்த ஒரு வருஷம் இருக்கட்டும், நான் இதற்கு விசேஷித்த கவனத்தை செலுத்துகிறேன், கொத்தி எரு போடுகிறேன், எக்ஸ்ட்ரா தண்ணீர் இறைக்கிறேன், கனி கொடுத்தால் பார்க்கலாம், கனி கொடுக்காவிட்டால் என்ன செய்யலாம், வெட்டி போடலாம் என்று சொல்வதை பார்க்கிறோம்.
வெட்டி போடலாம்.
அந்த இடத்துல அந்த கனி கொடுக்காத அந்த மரத்தின் மேல் அந்த எஜமானன் அதிருப்தியாயிருந்தார். அல்லேலூயா. The master of the garden was unsatisfied on the fruitless fig tree.
hallelujah.
கனி கொடுக்காத அந்த அத்தி மரத்தின் மேல் அவர் அதிருப்தியாயிருந்தார்.
கனி கொடுக்கும் எல்லா மரங்களும் நிச்சயமாய் அதுக்கு சில காலங்கள் எடுக்கிறது. ஒரு மிஷின் தன்னுடைய ப்ரொடக்ஷனை ஒரு பட்டன் அழுத்தினால் இன்ஸ்டன்ட் உடனே அதனுடைய ரிசல்ட்டை பார்க்கலாம். ஆனால் பலன் கொடுக்கக்கூடிய கனிகள் சில ஸ்டேஜஸை தாண்டுகிறது. ஆண்டவர் நம்மிடத்திலே கனிகளை தருவதற்கு உருவாக்குவதற்கு ஏதுவான எல்லா காரியத்தையும் அவர் செய்கிறார். இந்த கனி கொடாத மரம் கனி கொடுப்பதற்காக மீண்டும் ஒரு வருஷம் கொடுக்கப்பட்டு அதற்கு சில ஸ்பெஷல் ஆயத்தங்களை கொடுத்ததை பார்க்கிறோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் எல்லாரும் கனி கொடுக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறார். இந்த கனி கொடாத மரத்தை வெட்டி போடலாம் என்று சொன்னார். யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் என்ன செய்கிறார்? அறுத்து போடுகிறார். கனி கொடாத செடி, கனி கொடாத கொடிகள் என்று சொல்லுகிறார். அன்புள்ள ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. நல்ல ஆலோசனைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக உம்முடைய அதிசயமான செயல்களை உணர்ந்து உம்மை துதிக்க உதவி செய். தேவ கிருபை வசனத்தை கேட்ட யாவரையும் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.